கோவையில் ஆளுநர் பங்கேற்ற நிகழ்வில் கருப்பு ஆடை அணிந்து வந்த மாணவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பி எஸ் ஜி கல்லூரி வளாகத்தில் குடிமையியல் பணித் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுடன் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்துரையாடும் நிகழ்வு நடைபெற்றது. கல்லூரியில் நிகழ்வு நடைபெறும் அரங்கிற்கு கருப்பு உடையில் வந்த மாணவர்களுக்கு அனுமதி மறுத்து வேறு உடை அணியுமாறு கூறி திருப்பி அனுப்பியதாக தெரிகிறது. ஆனால் அதே நிகழ்வில் ஆளுநர் கருப்பு வண்ண ஓவர் கோட் அணிந்தபடி வந்திருந்தார்.
அந்த வார்த்தையை நான் எப்படி சொன்னேன் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அது எதை நான் எதனால சொல்ல நேர்ந்தது என்பதையும் நீங்கள் சொல்லணும். பொதுவாக எந்த திட்டம் வந்தாலும் அரசின் சார்பில் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்ற அந்த ஆதங்கத்தை நீங்கள் தவிர்த்துடணும். நம்ம கூட கிராமத்தில் சொல்லுவோம், சீரான இது சமப்படுத்துறதுனாக்க மேட்டை எடுத்து பள்ளத்தில் போட்டு சமன்படுத்துவதை போல இரு சாராரையும் ஆண்களையும் பெண்களையும் சமமான வளர்ச்சி கல்வி பொருளாதாரத்தில் வர வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற முயற்சின்னு தான் நான் சொன்னேன்.
நெல்லை மாநகராட்சியின் ஏழாவது மேயராக திமுகவை சேர்ந்த ராமகிருஷ்ணன் பதவியேற்றுக் கொண்டார். நெல்லை மாநகராட்சி மேயருக்கான மறைமுக தேர்தல் கடந்த ஐந்தாம் தேதி நடந்த நிலையில் இருபத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் முப்பது வாக்குகள் பெற்று மேயராக தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவிற்கு சைக்கிளில் வந்த அவருக்கு மாநகராட்சி ஆணையர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பின் தனது தொன்னூற்று ஐந்து வயது தாயிடமிருந்து மேயருக்கான செங்கோல் மற்றும் அங்கியை மேயர் ராமகிருஷ்ணன் பெற்றுக் கொண்டார்.
கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே நியாய விலைக் கடைக்கு வந்தவர்களை நீண்ட நேரம் காக்க வைத்ததாக கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். எறும்புதாரர்கள் நியாய விலைக் கடைக்கு வந்தபோது விற்பனையாளர் பொருட்கள் எதுவும் வழங்காமல் பல மணி நேரம் காக்க வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் விற்பனையாளரை இடமாற்றம் செய்யக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பழனி அருகே உள்ள புஷ்பத்தூரில் ஒரே இடத்தில் இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்ட பிரம்மாண்டமான வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் நடைபெற்ற இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். ஒரே மாதிரியான உடைகளை அணிந்து சுமார் மூன்று மணி நேரம் நடனமாடினர். வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியை ஏராளமானோர் பார்வையிட்டனர்.
வேலூர் மாவட்டம் கிளித்தான்பட்டறை சுந்தரி அம்மன் ஆலய ஆடித் திருவிழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி களை கட்டியது. ஆடல், பாடல், கரகாட்டம், பாட்டுக்கச்சேரி போன்றவற்றில் பிரச்சினைகள் ஏற்படுவதால் புதிய முயற்சியாக இது ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். திறமையை வெளிக்காட்டிய மாணவ மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
கருவில் இருந்தோம் கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். தரையில் கருவில் இருந்தோம் கவலையின்றி கண்.
கொடைக்கானலில் தனியார் விடுதியில் தங்கியிருந்த சுற்றுலா பயணிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். வெள்ளிக்கிழமை திருச்சியிலிருந்து மூன்று பேரும் சென்னையிலிருந்து ஒருவரும் என நான்கு பேர் குழுவாக கொடைக்கானலுக்கு சென்றுள்ளனர். அங்கு தனியார் விடுதியில் அவர்கள் இரண்டு அறைகள் எடுத்து தங்கியதுடன் மூன்று பேர் இரவில் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. மதுவுடன் பார்பிக்யூ சிக்கன் சமைக்க தேவையான இறைச்சி, அடுப்பு, கறி துண்டுகளையும் அவர்கள் திருச்சியிலிருந்து கொண்டு வந்து சமைத்து சாப்பிட்டுவிட்டு உறங்கியதாக சொல்லப்படுகிறது. அதில் ஜெயக்கண்ணன், ஆனந்த், பாபு ஆகியோர் காலையில் சடலமாக மீட்கப்பட்டனர். பார்பிக்யூ சமைத்த அடுப்பை அணைக்காமல் விட்டுவிட்ட நிலையில் புகை அதிகரித்து மூச்சு முட்டி உயிரிழந்திருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். மது மற்றும் சிக்கன் காலாவதியாகி இருக்கலாம் என்ற கோணத்திலும் வேறு காரணங்கள் உள்ளனவா என்றும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
சரக்கு தான் அடித்தாங்க, ஓல்டு மாங்க் தான் அடித்தாங்க.
அடிச்சாங்க, ஓல்டு மார்க் அடிச்சாங்க சார். அப்புறம் சிக்கன் பார்பிக்யூ மாதிரி போட்டு சாப்பிட்டாங்க.
சிக்கன் அதுவும் நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்து வந்த சிக்கன் தான்.
திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லியில் அரசு பேருந்தில் பயணம் செய்த மாணவர்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. குன்றத்தூர் வழியாக சென்ற அரசு பேருந்தில் மாணவர்கள் படியில் தொங்கியதால் அவர்களை கீழே இறங்கும்படி ஓட்டுநர் கூறியுள்ளார். எனினும் அவர்கள் தொடர்ந்து தொங்கியபடி பயணித்ததால் இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு பேருந்து சாலையினோரம் நிறுத்தப்பட்டது. இதை அறிந்த போக்குவரத்து ஆய்வாளர் ஜெயக்குமார் மாணவர்களுக்கு அறிவுரை கூறி அவர்களை மாற்று பேருந்தில் அனுப்பி வைத்தார்.
இலங்கை கடற்படையை கண்டித்து பாம்பன் மற்றும் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாம்பன் துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற முப்பத்தைந்து மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கடந்த எட்டாம் தேதி கைது செய்தனர். புத்தளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட மீனவர்களை இருபத்தோராம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டது. இதனை கண்டித்து பாம்பனில் போராட்டம் நடைபெற்று வருகிறது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் அமைந்துள்ள லட்சுமி யோக நரசிம்மர் ஆலயத்தில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் சாமி தரிசனம் செய்தார். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பூங்கொத்து கொடுத்து அவரை வரவேற்றார். ரோப்கார் வழியாக மலைக்கோயிலுக்கு சென்ற சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட மூலவர் யோக நரசிம்மரை தரிசனம் செய்ததோடு கோயிலை சுற்றியும் வலம் வந்தார்.
கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவின் போது துணிச்சலாக களத்தில் இறங்கி மக்களுக்கு சிகிச்சை அளித்த கூடலூர் செவிலியர் சபீனாவை தமிழக மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேரில் கௌரவித்தார். உதகையில் கட்டப்பட்டு வரும் மருத்துவமனையை ஆய்வு செய்ய சென்ற அவர் சபீனாவை நேரில் வரவழைத்து பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கி பாராட்டினார். சபீனா ஜிப்லைன் மூலம் சென்று சிகிச்சை அளித்தது எப்படி என்ற குறும்படமும் ஒளிபரப்பப்பட்டது.
ஜிப்லைன் மூலமாக போயிட்டேன். போகும்போது எனக்கு நான் எனக்கு பயம் நான் பயப்படல. கையில் இருக்கிற பேக் விழுகுமோன்ற பயம்தான் இருந்துச்சு. அந்த சைடு போனதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச உதவி நிறைய நோயாளிகளுக்கு நான் பண்ணியிருக்கிறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளுக்கு போதை காளான் விற்க முயற்சித்த மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். வில்பட்டி பகுதியில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து சிலர் போதை காளான்களை விற்பனை செய்வதாக எழுந்த புகாரில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது இருவேறு பகுதிகளில் சுற்றுலா பயணிகளுக்கு போதை காளான் விற்க முயற்சித்த தங்கராஜ், கார்த்திகேயன், மோகன் ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டனர். வனப்பகுதியில் விளையும் காளான்களை பறித்து விற்பனை செய்ய முயற்சித்ததும் தெரியவந்தது. அவர்களிடமிருந்து போதை காளான்களும் பறிமுதல் செய்யப்பட்டன.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் கொட்டும் மழைக்கு நடுவே தார்ச்சாலை போடப்படுவதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். முப்பது லட்சம் ரூபாய் செலவில் சாலை பணிகள் நடந்து வரும் நிலையில் மழையின் போது பணிகள் நடப்பதால் சாலை தரமாக இருக்குமா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இல்லாத நேரத்தில் பணிகள் நடப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஒப்பந்ததாரர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே ஆடித் திருவிழாவையொட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. கணக்கனேந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள புத்துக்கோயிலில் விமரிசையாக நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். நாகம்மாள் உற்சவ சிலைக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், மஞ்சள், இளநீர், தேன் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட சிலைகளுக்கும் சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது.
திருச்சி அருகே கல்லூரி கட்டணம் செலுத்தவில்லை என்று மாணவர்களை வெளியே அனுப்பியது குறித்து கேட்க வந்த பெற்றோரை தனியார் கல்லூரி நிர்வாகம் தாக்கியதாக வீடியோ வெளியாகியுள்ளது. சமயபுரம் அருகே செயல்படும் கல்லூரியில் கட்டணம் செலுத்தவில்லை என்று மாணவ மாணவிகளை கல்லூரி நிர்வாகம் வெளியே அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அவர்களின் பெற்றோர் நிர்வாகத்திடம் முறையிட்டு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பெற்றோரை கல்லூரி நிர்வாகம் அறையில் அடைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் பெற்றோரை தாக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது.
ஆணவ கொலை அக்கறைதானே ஒழிய வன்முறை அல்ல என தான் கூறிய கருத்து சர்ச்சையான நிலையில் நடிகர் ரஞ்சித் அதற்கு புது விளக்கம் அளித்துள்ளார். வெள்ளிக்கிழமையன்று செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ரஞ்சித், பெற்றோர்களின் அதீத அக்கறையின் விளைவுதான் ஆணவ கொலை என கூறியது கடும் சர்ச்சைக்கு வித்திட்டது. இந்நிலையில் அதற்கு விளக்கம் அளித்த அவர் தான் ஆணவ கொலைக்கு எதிரான ஆள் என தெரிவித்துள்ளார்.
யாராவது ஒரு மனிதன் ஆணவ கொலைக்கு சப்போர்ட் பண்ணுவானா சாமி? சொல்லுங்க. யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சத்தியமா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். எந்த எனக்கு கொலைங்கிறது எனக்கு பிடிக்காது. ஒரு உயிர் பலிங்கிறது நமக்கு வாழ்க்கையிலே ஆகாது. அது எனக்கு என்னைக்குமே பிடிக்காது.